அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் இலங்கையில் polonnaruwa மாவட்டத்தில் காணப்படுகின்ற திவங்க சிலைமனை என அழைக்கப்படுகின்ற அந்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். திவங்க சிலைமனை என அழைக்கப்படுகின்ற இக்கட்டடம் தான் பார்த்தீங்கன்னா முற்றுமுழுதாகவே செங்கல் கொண்டு அமைக்கப்பட்டதாக காணப்படுது. கிட்டத்தட்ட கோயில் அமைப்பு போன்றே இக்கட்டடமானது இன்று வரைக்கும் இருக்குது. இக்கட்டடத்தை பாதுகாக்கின்ற நோக்கில் இவ்வாறாக அமைக்கப்பட்டு பாதுகாக்கப்படுது. உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க தடை என்ற காரணத்தால் உட்பகுதி வீடியோ எடுக்கலை. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா பழமையான புத்தர் சிலை தான் அங்கேயுமே காணப்படுது. பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காவற்சிலையானது காணப்படுது. பார்த்தீங்கன்னா இந்த காவற்சிலைக்கு அருகிலேயே நந்தியின் உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கு. பாருங்க மக்களே, எப்படி இருக்கின்றது இந்த கட்டடமானது. இந்த கட்டடத்தினுடைய படித்தூண்களிலே படிக்கற்களிலே இவ்வாறான சிற்பங்களும் பொறிக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா அதே உருவமானது இங்கு இந்த சுவர்களிலும் பொறிக்கப்பட்டிருக்கு. இவ்வாறான சிற்பங்களும் இங்கு பொறிக்கப்பட்டு கட்டப்பட்ட நிலையில் இக்கட்டடமானது காணப்படுகிறது.